என்னப்பா மதனே, இன்னைக்கும் லேட்டா வந்தியாமே?
சாரி சார், ஒரு 5 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு.
டெய்லி உனக்கு இதே வேலையா போச்சு. போய் வேலையை பாரு போ.
சார், என்னோட ப்ரொமோஷன் அப்புறம் இன்க்ரிமெண்ட்டை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை.
அதுக்கு இன்னும் 4 மாசம் இருக்குல்ல, பாத்துக்கலாம் போ.
என்ன மதனே, மேனேஜர் ரூம் தனியாக போயிட்டு வர, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டாரு, பார்த்துட்டு வந்தேன். நான் லேட்டாக வர்றது எப்படி மேனேஜருக்கு கரெக்டாக தெரியுதுன்னு தெரியல. கரெக்டாக நான் உள்ளே வந்து சேருக்கு கூட போகிறதில்ல, மேனேஜர் ஃபோன் பண்ணுறாரு. இப்போ பேசிட்டு போனாரு, அவர் தான் போட்டு கொடுத்தாரு. ஓஹோ, இதுதான் விஷயமா? சரி சரி, நான் பார்த்துக்கிறேன் விடு. ஒரு வழியா ஆஃபீஸ் முடிஞ்சிருச்சு. நாளைக்காச்சும் நேரத்தோட கிளம்பி போகணும். இந்த மேனேஜர்கிட்ட மறுபடியும் நம்ம திட்டு வாங்கக்கூடாது. இதனால நம்ம ப்ரமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் அடி வாங்க வாய்ப்பு இருக்கு. அம்மா, சாப்பிட ஏதாவது இருக்காம்மா? பசிக்குது. நீ உக்காருப்பா, நான் கொண்டு வரேன். அம்மா, அப்பா எங்க? அப்பா கடைக்கு போயிருக்காரு, வந்துருவாரு. அம்மா, இந்த மேனேஜர் கிட்ட நான் டெய்லியும் திட்டு வாங்குறேன். என்னைய ஒருத்தன் போட்டு போட்டு கொடுத்துட்டே இருக்கான். இதனால என்னோட ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் அடி வாங்குமோன்னு பயமா இருக்குமா. அப்படி என்னப்பா பண்ண நீ? நான் ஆபீஸுக்கு போகும்போது லேட் ஆயிருதுமா, டிராபிக்கில் மாட்டிக்கிறேன். அதனால என்னால் கரெக்டான டைமுக்கு போக முடியறதில்ல. நீ கொஞ்சம் நேரத்தோட இருந்து கிளம்பணும். சரி சரி, அதெல்லாம் விடு. உனக்கு ப்ரமோஷன் வருமா வராதா நீ விட்டு நம்ம சாமியாரை பார்த்து கேட்டுட்டு வந்துருவோம். சாமியாரா? நாளைக்கு எனக்கு ஆபீஸ் இருக்கே. நாளைக்கு நீ ஆபீஸ் போ, நாளான்னைக்கு சண்டே தானே, அப்ப போய் பார்த்து பேசிட்டு வருவோம். சரிம்மா, அப்படியே பண்ணலாம். சாமி, என் பையனுக்கு ப்ரமோஷன் எப்போ வரும்? அதை பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா? சரி, நான் அவங்கிட்ட பேசிக்கிறேன், நீ கொஞ்சம் வெளியேறுமா.
சரிங்க சாமி.
சொல்லுப்பா, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன தெரியணும்?
இல்ல சாமி, நான் இருக்கிற தொழில்ல மேற்கொண்டு நான் முன்னேறி போவேனா? எனக்கு சேலரி உயர்வு கிடைக்குமா? இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் சாமி. நான் டெய்லியும் ஆபீஸ் நேரத்தோட போக முடியாம தவிக்கிறேன் சாமி. அது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் சாமி.
நீ டெய்லி நேரத்தோட போய் மேனேஜர் கிட்ட திட்டு வாங்க கூடாதுன்னு நினைப்ப. ஆனா அந்த நினைப்பிலேயே நீ லேட்டா தூங்கி லேட்டா எந்திரிச்சு லேட்டா போய் டெய்லியும் திட்டு வாங்குவ, அப்படித்தானே?
என்ன அந்த மேனேஜர் ஒரு நாள் கூட திட்டாம இருக்கின்றதே இல்ல சாமி.
நீ தினமும் நேரத்தோட எந்திரிச்சு வேலைக்கு போகணும்னு நினைப்ப, ஆனா போக மாட்ட. ஒரு நாள் இந்த குற்ற உணர்ச்சியிலேயே நேரத்தோட முழிச்சுக்குவ. அது என்னைக்குன்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையா இருக்கும், அப்படித்தானே?
ஆமா சாமி, நீங்க சொல்றது சரிதான்.
மூதேவி, அதுக்கு முதல்ல நைட்ல போனணுன்றத வச்சுட்டு தூங்கணும். அப்பதான் காலையில நேரத்தோட எந்திரிக்க முடியும்.